அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு என்னங்க போய்கிட்டு இருக்கு? இந்த அபி பண்ணுற வேலை, அபியை சூழ்ச்சி பண்ணி அந்த முரளியும் அந்த ருக்மணியா சுந்தரியும் சேர்ந்து ரெண்டு பேரும் குட்டிகளாடா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதை புரிஞ்சுக்காமல் அபி வந்து ராகவை பிரியணும் அப்படின்னு முடிவு பண்ணி கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டு வந்து 6 மாதம் கெடு வச்சுருக்காங்க. அங்கே வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த இடத்துல வீட்டில் அபி இல்லை. எங்கே போயிட்டாங்கன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த முரளியும் இந்த சுந்தரியும் இந்த வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால், அதாவது அபி வந்து கண்டிப்பாக ராகவ் கூட சேர்ந்து வாழ்வாங்க. அது வேறு இந்த பிரச்சனை ஓயாது அப்படிங்கிறது தான். இப்போ அபி வந்து ராகவ்கிட்ட வந்து சத்தியம் வாங்குறாங்க. எதுக்கு சத்தியம் வாங்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் சத்தியம் பண்ணுவாரா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக சத்தியம் பண்ணிடுவார் அப்படிங்கிறது தான். சத்தியத்தை பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு பண்ணி வச்சுட்டு கல்யாண ஏற்பாடெலாம் நடக்கும்போது உண்மை தெரிய வரும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.